ஸோ பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல வந்து முத்துக்குமார் மற்றும் தர்ஷிகா அவங்களுக்கு இடையே ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. இன்னொரு பக்கம் நாமினேஷன் ப்ரிடிக்ஷன், இதில் நாமினேஷன் எப்படி நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு குழப்பத்தில் முத்துக்குமார் இருக்கார், அதை பற்றியும் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி அந்த கோவா கேங் கூட சேர்ந்து சில விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் பல விஷயங்கள் எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டது. இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள், ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்கன்னா, பெட்ரூமில் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது முத்துக்கும் ராணுவக்கிடையே. அப்போ ராணுவ கேட்குறாரு, இந்த வாரம் யாருன்னா எலிமினேட் ஆவாங்களா முத்து, எனக்கு ஒரு 4 பேர் ப்ரிடிக்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறார். தர்ஷிகா, பவித்ரா, சத்யா அண்ட் ராய், இந்த 4 பேர் தான் ப்ரிடிக்ஷன் இருக்குன்னு. இந்த லிஸ்ட்டை எங்கேயோ கேட்ட மாதிரி இல்லை, இது வந்து சத்யா சொன்ன லிஸ்ட்டு. எனக்கு இவங்க தான் இந்த வாரம் லோவாக இருக்கிற மாதிரி தெரியுது, பர்ஃபார்மன்ஸும் டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். உடனே முத்து என்ன சொல்கிறாரு, நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் என்ன நடக்கும்னே தெரில. போன வாரம் நம்ம எதிர்பார்த்தோமா சாச்சனா ஆனந்திலாம் வெளியேறுவாங்க நான் எதிர்பார்த்தேனா, அதுவே நடக்கல. அதை விட நெகட்டிவ்ஸ் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. எந்த ரீதியில் மக்கள் எலிமினேட் பண்ணுறாங்க, இந்த நெகட்டிவ்ஸ்க்காகவா, எந்த பேசிஸில் செலக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்குமே புரியல. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்கிறாரு. குறிப்பாக வந்து மஞ்சரியோட நெகட்டிவ்ஸ் வந்து போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாயிட்டே வந்திருக்குது அப்படின்றது பார்க்க முடியுது. ஆனால் சௌந்தர்யாவுக்கு இந்த வாரம் ஒரு நெகட்டிவாக தான் இருக்க போகுது, நெகட்டிவாக தான் அமைய போகுதுன்ற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் சௌந்தர்யா இந்த வாரம் பட்டது உங்களுக்கு நெகட்டிவ் தான் அப்படின்ற மாதிரி தோணுது. இதே டைமில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளியே கார்டன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் கொஞ்சம் அப்செட்டாக இருக்காருன்றதை வந்து அன்ஷிதாவும் பவித்ராவும் நேற்று முத்து வந்து பேசினார்ல, இந்த அளவுக்கு வன்மத்தை கொட்டிட்டா தர்ஷிகா, இந்த மாதிரி பேசிட்டா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருந்தார்ல, அதை அவங்க அப்படியே கன்வே பண்ணிடுறாங்க. தர்ஷிகா, ஓ அப்படியா, அதனால தான் அவன் மூட் ஆஃபாக இருக்கானா, அப்போதாங்க சைலண்டாக இருக்கான், இப்போ தான் நான் நோட்டீஸ் பண்ணேன், சரி சரி இருங்க நான் போய் பேசிட்டு வரேன்ற மாதிரி மேடம் நேராக போய் கிளம்புறாங்க. தூங்கிட்டு இருந்த முத்து தூங்கிட்டான். அந்த காட்டியும் தட்டி எழுப்பி, முத்து வாங்க பேசலாம் அப்படின்னு. என்ன என்ன பேசணும் சொல்லுங்க. இல்லை முத்து கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு வாங்கன்ற மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சு, இல்லைடா நேற்று ஒரு டாஸ்கில் அது மாதிரி தோணுச்சு, நீ சிரிச்சிட்டு இருந்த நான் பார்த்தேன்டா, நான் பார்க்காம சொல்ல மாட்டேன், நீ சிரிச்சிட்டு இருந்தா எனக்கு பார்த்தேன், அதனால தான் நான் அப்படி சொன்னேன். இல்லை நம்ம அப்புறமா பேசுவோம், என்னால் இப்போ பேச முடியாது, நான் அப்புறம் பேசுகிறேன்ற மாதிரி முத்து சொல்லிடுறான். சாட்டர்டே நைட்டு பேசலாம், நான் பேச விரும்பல அப்படின்றது. இல்லைடா நான் சாட்டர்டே வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா நீ ஃபீல் பண்ணுவல, அதெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அந்த செக்மெண்ட்டு. நான் அப்புறம் பார்க்குறேங்கன்னு சொல்லிட்டு தூங்க வரும்போது, இல்லைடா எனக்கு தெரிலடா, நிஜமாக நான் உன்னை அவுட் பண்ணணும்னு பண்ணல, நீ சிரிச்ச எக்ஸ்பிரஷன் பார்த்ததால் தான் நான் அப்படி பேசினேன்னும் போது முத்து சொல்கிறான், அது வந்து எனக்கு பல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா அது ஏதோ வெளியே நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னார். ஐ மீன் வந்து ஒரு டெத்து இதுக்கெல்லாம் வந்து ஷூட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா முத்தோட எக்ஸ்பிரஷனே அப்படி தான் இருக்கும். எனக்கு நிறைய இடத்துல அந்த மாதிரி திட்டு வாங்கியிருக்கேன், அந்த மாதிரி நான் அப்செட் ஆகிட்டேன். பிக் பாஸ் வந்து இந்த பாத்ரூம்லாம் க்ளோஸ் பண்ணணும் போது அப்செட் ஆகிட்டேன். அப்பத்துலேருந்து என்ன பேசுறீங்க நான் அப்சர்வ் பண்ணுறதேன், என் மைண்ட் ஆஃப் ஆயிருச்சு, அது உனக்கு மேபி இப்படி தெரிஞ்சிருக்கலாம், மற்றபடி வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீ பர்த்டே செலிப்ரேட் பண்ணுன்ற மாதிரி முத்து போய் தூங்கிட்டான். கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டான். தர்சிகாவை தெரிஞ்சிருச்சுன்ற மாதிரி கம்ப்ளீட்டாக அவாய்ட். ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து ஸோ இந்த 4 பேர் சௌந்தர்யா, ஜாக்லின், ராயன், இவங்க 3 பேர் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டுருக்காங்க. ஓகே, அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சொல்கிறாங்க, அந்த இன்னைக்கு நடந்த விஷயத்தில் இது எல்லாமே ராயன் வந்து எப்படிலாம் ராணுவ வந்து எப்படிலாம் ரிஜிஸ்டர் பண்ணான் பார்த்தியா, அவன் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி வேற மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருந்தான்டா, எனக்கு அவன் பண்ணது சுத்தமாக பிடிக்கல, அவன் நான் கையை பிடிச்சதை வந்து அவன் வேற மாதிரி இது பண்ணி அவங்களை எம்ப்ளாயருக்கு எதிராக திருப்பி விடுற முயற்சியெலாம் எனக்கு ரொம்ப கடுப்பாயிருச்சுன்னு போது ஒரே ஒரு பாயிண்டில் ஓப்பனாக சொல்லிட்டான் ராயன், நீ பண்ணதெல்லாம் ஓகே, நீ மேனேஜராக பண்ண இதெல்லாம், ஆனால் நீ அந்த ஃபோர்ஸாக போயிருக்கக்கூடாது, அதை மட்டும் நீ கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், அது மட்டும் தான் உனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டான். அந்த ஃபோர்ஸாக போகாமல் நீ பேசியிருக்கலாம், எவ்வளோ வேணாலும் வாயில் டிபேட் பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருந்தேன்னா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்றத சொல்கிறான். அதுக்கப்புறம் அவன் 2 வார்னிங் சொன்னது எனக்கு அப்செட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்போது ஜாக்லினும் வந்து நீ அப்படி பண்ணிருக்கக்கூடாது, என்ன நீ இதையும் பண்ணக்கூடாதுன்னா நான் என்ன தான் பண்ணிட்டோம், எங்க இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, நீ பேசு, ஆனால் அதை இந்த ரீதியில் பண்ணக்கூடாது, ஏற்கனவே உனக்கு சொன்னாங்கல்ல, திரும்ப இது சொல்கிறாங்கன்னா இப்போ நீ உஷாராக இருக்கணும் சவுந்து, நீ எப்படி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை கண்ட்ரோல் பண்ண சொன்னாங்களோ இதுலேயும் நீ கேர்ஃபுல்லாக இருக்கணுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ற ஒரு டிசிஷனும் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஏன் இந்த கேமை விளையாடல, எதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சுன்னா இந்த கேம் விளையாடுறதுக்கான மெயின் காரணமே முத்துக்குமார் தான். சும்மா பேசுறது பேசுறது பேசுறதுன்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு அந்த ரெண்டாவது நாள் அவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டான் பாரு, இங்கேருந்து அங்கே போயிட்டு நான் போயிட்டு விளையாடுறேன்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி போடும்போது தெரிஞ்சு போச்சு எனக்கு. அப்பத்துலேருந்து முத்துக்குமார் பேசுறதே பிடிக்கல. அதுக்கப்புறம் தான் நான் இங்கே இருந்து வெளியே போகணும்னு முயற்சி பண்ணேன், அதுக்கேற்ற மாதிரி நடக்காமல் இன்றைக்கி தான் நடந்துச்சு. ஆனால் அங்கே போனதுக்கு இங்கேயே இருந்திருக்கலாம் போல அப்படின்ற மாதிரியும் பேசுகிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணா முத்துவா அப்படின்ற ஒரு கம்பேரிஷன் வரும்போது ஜாக்லின் சொல்கிறாங்க, எப்பா இந்த முத்துவை கூட நம்பிடலாம், அவங்ககிட்ட கூட போய் பேசிடலாம், சொல்கிறத கேட்குற மாதிரியாவது முத்து இருக்கான், ஆனால் அந்த அருண் பக்கம்லாம் திரும்பி கூட பார்க்க முடியாது, பேசவும் முடியாது, அந்த அளவுக்கு அருண் வேற மாதிரி பண்ணுறான் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் ஓப்பனாக உடச்சிட்டு இருக்காங்க ஜாக்லின். அதில் குறிப்பாக அருண் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கானா ராணுவ கிட்ட, டே டே நீ போயிட்டு முத்து கூடலாம் சேர்ந்துடாதரா, க்ளோஸ் ஆனன்னு வச்சுக்கோ, சாச்சனா எப்படி எலிமினேட் ஆயிடுவாளோ அந்த மாதிரி எலிமினேட் ஆயிடுவான்ற மாதிரி இந்த ஒரு டைலாகை எடுத்து எல்லார்கிட்டையும் பரப்பி இருக்கார் போல அருண். ராயன் உடனே ஆமா ஆமா என்கிட்ட சொன்னா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட ராயன் சொல்றாரு. ஸோ எல்லார்கிட்டையும் இதை அவர் பரப்புவது, முத்துக்கு எதிராக பேசுவது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் இதுதான் பண்ணிருக்காரு. அது ராயனுக்கு எதிராகவும் சொன்னாரு, அவனுக்கு வாய் மட்டும் தான், வெளியே போனால் எல்லாம் தலையில தட்டி உட்கார வைப்பாங்க, டம்மி பீசுறா கிம்மி பீசுறான்லாம் சொன்னார்ல, அது எல்லாத்தையும் இங்கே ஒரு பக்கம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனால் இந்த டாஸ்க்கு வேற லெவலாக மாறி போனதுக்கான காரணம் இவங்க ரெண்டு பேர் தான், முழுக்க முழுக்க பர்சனலாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால தான் ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்களும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அது ரெண்டு பேருமே ராயன் முதற்கொண்டு எல்லாருமே ஃபீல் பண்ணுறது தான், நம்ம அதை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு ராயனு, முத்து வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பண்ணுறான், கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலுமே கரெக்டாக அவனுக்கு புரிதல் எந்த இடத்துல புரிதல் வருமோ அந்த அளவுக்கு வந்து புரிதல் வந்துருச்சு, அதுக்கேற்ற மாதிரி தான் இது பண்ணுறான் அப்படின்ற மாதிரி முத்துவை பற்றி இங்கே ஒரு டிஸ்கஷன் போகுது. ஓகே, அடுத்து இந்த கேமை எப்படி விளையாடுறதுன்னும் போது ரியல் லைஃப் மாதிரி தான் இந்த கேமை விளையாடணும். எனக்கு கோவம் வந்தால் கோவம் வந்ததுன்னு காட்டுவேன், ஆனால் இந்த ராணுவ பையன் வந்து இங்கே வந்து கோவம் வராது, நான் இப்படி தான் விளையாடுறேன்னு சொல்கிறானே அதுவே தப்புன்ற மாதிரி ஜாக்லின் சொல்கிறாங்க. ஒருத்தனுக்கு ரியல் லைஃப்பில் கோவம் வரணும் அந்த கோவத்தின் வெளிப்பாடு தான் இங்கே வருமே தவிர்த்து அங்கே காமான பர்சன்னா இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக கோவப்பட மாட்டான், அப்போ அவன் பொய் சொல்லிட்டு ஏமாத்துறான்ற மாதிரி ஒரு பக்கம் இவனோட முகத்திலையும் இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
அடுத்தது என்ன பண்ணுறாங்க, மஞ்சரி வந்து இங்கே வரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஜாக்லின் ஐயோ இந்த வாரம் வேறு எவிக்ஷனில் இருக்கும்போதுனே என்ன நடக்கும் போதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. உடனே நான் வேறு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னும் போது உடனே சொல்கிறாங்க, ஏம்மா நீலாம் எலிமினேட் ஆக மாட்டேம்மா, நீலாம் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருப்ப, வாய்ப்பே கிடையாது, உனக்கு பயம் இருக்குது, அதை நான் நம்பணும், நீ கம்முன்னு இருங்க, அப்போல்லாம் நடக்காதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி ஜாக்லின் சொல்கிறாங்க. அடுத்து சரி இந்த வாரம் யார் தான் எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னும் போது ஒரு பக்கம் ராயன் இந்த வாரம் எவிக்ட் ஆக மாட்டான், மேபி அப்கமிங் வீக்ஸில் எலிமினேட் ஆவான்ற மாதிரி மஞ்சரி சொன்ன உடனே ஓ அப்கமிங் வீக்ஸா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அன்ஷிதா இல்லை சத்யா எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இங்கே டிசிஷன் எடுக்குது. மேபி தர்ஷிகா கூட அந்த பொண்ணு நாமினேஷன் வந்ததுலேருந்து பயம் இருக்கு, ஸோ அந்த நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகணுன்றதுக்காக தான் ஃப்ரீ பாஸ் ட்ரை பண்ணிருக்கா போல, அதனால இவங்க கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. கரெக்ட், that's my point, கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அவங்க எப்படி எஸ்கேப் ஆக போகிறாங்கன்றது தெரில. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த சாச்சனாவோட டாபிக், அதில் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கண்டிப்பாக தர்ஷிகாவுக்கு தான் கொடுக்கணும், இந்த வாரம் எதுவுமே பண்ணல அப்படின்ற ஒரு டாப்பிக்குமே பேசுகிறாங்க. டெஃபினெட்லி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தர்ஷிகா என்ன பண்ணாங்க, ஒன்றும் பண்ணல, இங்கே இருக்கிறத நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எப்படி பண்ணணும், அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத மட்டும்தான் இது பண்ணிட்டுருக்காங்க. இதே தரப்பில் இங்கே பேசிகிட்டு இருக்க தரப்பில் வெளியே கார்டன் ஏரியாவில் ஒரு டாக்ஸ் போகுது. ஸோ அன்ஷிதா கிட்ட சொல்கிறாங்க, அன்ஷிதா நீ தான் நடிகைன்றது ஜாக்லின் கொடுத்தது ஜாக்லினுக்கே தெரியும், நீ தான் கொடுத்துருக்கேன்னு அவன் கண்டுபிடிச்சிட்டு அதெல்லாம் பண்ணிட்டா. ஆனால் பச்சோந்தி உனக்கு யார் கொடுத்தது தெரியுமா, ஜாக்லின் தான் உனக்கு பச்சோந்தி கொடுத்தா, இதை கூட நீ தெரிஞ்சுக்கோன்ற மாதிரி அவங்க கண்டுபிடிச்சிட்டு ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அருணே நீ தான் ஜாக்லினுக்கு வந்து தந்திரவாதின்னு கொடுத்த, ஜாக்லின் தான் உனக்கு வந்து இது கொடுத்தான்னு எங்களுக்கு எல்லாமே தெரியும், இங்கே யார் யார் என்ன நேம் கொடுத்தாங்கன்றதை முழுக்க முழுக்க நாங்கள் அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கோம், கண்டுபிடிச்சி வச்சிருக்கோன்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக உனக்கு யார் கொடுத்தாங்கன்னு தெரியுமா மேடம், உங்களுக்கு ரெண்டு பேர் யார் கொடுத்தாங்க நீங்கள் கண்டுபிடிச்சியா அப்படின்றதான் கேள்வி. மற்றவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க, ஆனால் உங்களதை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்களேன்றது தான் கேள்வியாக இருந்துச்சு. சரி மக்களை, இவ்வளோ தான் மிட் நைட் லைவ்ல நடந்தது. அடுத்த இன்னொரு வீடியோல இருந்து சந்திக்கிறேன். Bye guys.